வெல்லம் அரிசி ரெண்டும் சேர்ந்து சொல்லும் செய்தி ஒன்றுதான்.
ஓஹோ,
வெல்லம் அரிசி ரெண்டும் சேர்ந்து சொல்லும் செய்தி ஒன்றுதான். கள்ளமில்லா உள்ளம் இருந்தால் எல்லா நாளும் பொங்கல் தான். உலக தமிழர்கள் அத்துணை பேருக்கும், ராஜ் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக அதிசயங்கள் 7 என்று சொல்லுவார்கள். சத்தியமாய் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உலக அதிசயம் என்றால் அது ஒன்றுதான், அது நம் தாய்மொழி தமிழ்தான் என்று இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொண்டு, எங்களுடைய நடுவர் அழகிலே விரிந்த நெற்றி, உங்களை தாங்கய்யா, அழகிலே விரிந்த நெற்றி, அறிவிலே முதிர்ந்த தோற்றம், விழியிலே அன்பு தேக்கம், விழிப்பிலே பாசத்தாக்கம், மொழியிலே தோய்ந்த நெஞ்சம், முத்தமிழ் நாவில் கொஞ்சும் எங்கள் பட்டிமன்ற நடுவர் சொற்சிலம்பர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியினையும் சொல்லிக்கொண்டு, நல்ல ஒரு தலைப்பு
சபாஷ். ம் ம்
2025 தை பொங்கல், திருந்தணுமா உழைக்கணுமா, இதானங்க கேள்வி.
அவ்வளோதான், அவ்வளோதான். இதுக்கு தான் வாதியார் வரணுங்கிறது. இந்த புரிகிற மாதிரி சொல்லுவீங்க.
ராகவேந்தர் சொன்னார், அம்மா அப்படியே காலையிலேருந்து கஷ்டப்பட்டு நமக்காக சமைச்சு கொண்டாந்து அப்படியே டேபிள்ல வைக்கிறா. நாம பைசங்க அப்படியே முருங்கைக்காவை கடிச்சு அப்படியே மேடையை அதுல தூக்கி போட்டுட்டு போயிடுறான். தட்டை கழுவணுமா இல்லையா? திருந்தணுமா இல்லையா? திருந்தணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன் அவன் திருந்தாம இருக்கான் தெரியுமா? தட்டை கழுவுதல் என்கின்ற உழைப்பை அவன் மறந்து விட்டான். நீங்கள் சரியான
ஆனால் நீங்கள் அப்படி தட்டை தேய்க்கிறத பார்த்தா உழைக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப அனுபவமாக சொல்கிற மாதிரியே தெரியுது.
ஓட்டு, நம்மளுடைய வாக்கை சரியாக செலுத்தணும், நல்லவனுக்கு செலுத்தணும். நீங்கள் திருந்தி விட்டீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனா ஓட்டு போடுறதுக்கு முதல்ல வீட்டிலேருந்து கிளம்பி அந்த வரிசையில போய் நின்று காத்து கிடந்து ஓட்டு போடக்கூடிய உழைப்பை நீங்கள் மறந்ததனால்தான் உங்களுக்கு பிடிக்காத வேட்பாளரை எல்லாம் மாறிடுறான். உண்டா இல்லைங்களா?
எங்க மலர்விழி அக்கா டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர், 2025 பிறந்துருச்சு, நான் உடம்ப குறைக்கணும், என்ன பண்ணலாம் சொல்லுங்க. டாக்டர் சொன்னாரே, ஒண்ணு இல்லம்மா, டெய்லி சைக்கிள் ஓட்டு, டெய்லி சைக்கிள் ஓட்டு, உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்னார்.
ம்.
இந்த அம்மா கேக்குது, சைக்கிள் ஓட்டுனா உடம்பு குறையும் டாக்டர், எனக்கு தெரியும், ஆனா ஸ்கூட்டி ஓட்டுனா வேகமா குறையுமான்னு கேக்குது. சார், நான் எளிமையா சொல்றேன் சார், உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ அப்படின்னு என்னுடைய பட்டினத்தாருடைய பாட்டை என்னுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு நான் சொன்னேன். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். எவன் ஒருவன் உழைக்கின்றானோ அவனுக்கு ஆயுள் நீட்டிக்கப்படுகிறதுடான்னு சொன்னேன். இந்த நாட்டில் 104 வயதிற்கு மேல் வாழ்ந்த ஒரு விஞ்ஞானி இருந்தார். விஸ்வேஸ்வரய்யான் அவருடைய பேரு. கிருஷ்ணசாகர் அணையை கட்டி முடித்த மிகப்பெரிய பொறியாளர். அவருடைய பிறந்த நாளைத்தான் பொறியாளர் தினமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்கிட்ட 103 வயசுல நிருபர் போய் கேட்கலாம், சார் 103 வயசு எப்படி சாத்தியமாயிட்டுன்னு கேட்டான். அப்ப விஸ்வேஸ்வரய்யா அழகா ஒரு பதில் சொன்னார். ஒன்னும் இல்லப்பா, என் வீட்டுக்கும் அடிக்கடி யமதருமை என்னை அழைச்சிட்டு போலான்னு வருவான். என் வீட்டுக்கு அடிக்கடி யமதருமை என்னை அழைச்சிட்டு போலான்னு வருவான். என்னுடைய அறையினுடைய கதவை சற்றே திறந்து பார்ப்பான். நான் ஏதாவது அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பேன். அது என்னுடைய அறிவுழைப்பு. இல்லை என்றால் தோட்டத்தில் ஏதாவது வேலை செய்து கொண்டிருப்பேன், அது உடல் உழைப்பு. இந்த அறிவுழைப்பு உடல் உழைப்பு ரெண்டுத்தையும் பார்த்துட்டு யமதர்ம என்ன நினைப்பான் தெரியுமா? வேலை செய்யறவரை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு போயிடுவான்னு சொன்னார் சார் விஸ்வேஸ்வரையா. இத நான் என் பையன்கிட்ட சொல்றேன், மாணவர்கள்ட்ட சொன்னேன். அப்ப மறுநாள் எனக்கு வாட்ஸ்அப்ல ஒருத்தன் போட்டான், சார் என்ன சார் உழைப்பு? முயல் ஓடுகிறது, தாவுகிறது, குதிக்கிறது, ஆனால் அதன் ஆயுட்காலம் 7 ஆண்டுகள். ஆமை ஓடுவதில்லை, தாவுவதில்லை, குதிப்பதில்லை, ஆனால் அதனுடைய ஆயுட்காலம் 700 ஆண்டுகள். கீழே ஒரு பின்குறிப்பு போட்டிருக்கான், சோ பி வெட்டி லைஃப் is கெட்டி. இதுக்குத்தான் நாங்க உழைப்பு வேணும்னு சொல்றோம்
இதுலேருந்து நீங்கள் ரொம்ப உழைச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியுது.
சார். 2025 பிறந்த உடனேயே பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? தன்னுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பதை தேடுவதிலே தான் இந்த நாட்டு மக்கள் அதிகம் அக்கறை காட்டுகிறார்கள். நான் இந்த புத்தாண்டினை சொல்கிறேன், புத்தாண்டு பிறந்தவுடன் நம்முடைய ராசிக்கு பலன்கள் பார்ப்பதை விட்டுவிட்டு உங்களுடைய நலன்களை நீங்கள் பார்க்க தொடங்கினால் இந்த நாள் சுபிட்சம்.
வெற்றியினுடைய நம்பிக்கை எங்க தெரியுமா இந்த மக்கள் வைக்கிறாங்க? சில பேர் புலியினுடைய பல்லிலே வைக்கிறான், சில பேர் நரியினுடைய கொம்பிலே வைக்கிறான், சில பேர் ராசி கல்லிலே வைக்கிறான், சில பேர் ஜோசியரின் சொல்லிலே வைக்கிறான், சில பேர் கிளியின் சீட்டிலே வைக்கிறான், சில பேர் ஜாதகத்தினுடைய ஏட்டிலே வைக்கிறான். எவன் ஒருவன் தன்னுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைக்கிறானோ அவன் தான் சார் வெற்றி பெற முடியும். அதனாலதான் கவிஞர் பா விஜய் அழகான ஒரு கவிதையை சொன்னார். யோ, ராசி பலன்லாம் பார்க்காதயா, நமக்கு இருக்கிறது வெற்றி ராசி, நம்பிக்கை நட்சத்திரம், உழைப்பு லக்னம், லட்சிய ஜாதகம்டான்னு சொன்னான் பா விஜய். அதை கடைபிடிச்சா நீங்க உழைப்பு பக்கத்துக்கு நீங்க தன்னால வந்துருவீங்க. அதுக்கப்புறம் எங்க நித்திய பிரியா மேடம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எவ்வளவு அற்புதமான ஒரு பாடலை சொல்லியிருக்கிறார். தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்க. ஆக திருத்ததை தானே பட்டுக்கோட்டை சொல்லியிருக்கிறார். ஏமா பட்டுக்கோட்டை பாட்டை முழுசா படிக்கணுமா? நீ சரியா படிக்கல. பட்டுக்கோட்டை இன்னொரு வரியில என்ன சொன்னார் தெரியுமா? உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, மனம் கீழும் மேலும் புரளாதுன்னு சொன்னான் சார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? ஒருத்தன் என்ன பண்ணா, பிக் பாக்கெட் அடிச்சான் சார். எப்ப பார்த்தாலும் பிக் பாக்கெட் அடிக்கிறதே அவனுக்கு வேலை. போலீஸ்காரன் கொண்டு போய் நீதிபதி நிறுத்தான். சார் எவ்வளோ சொன்னாலும் இவன் திருந்த மாட்டேங்கிறான் சார், ஏதாவது தண்டனை கொடுங்க சார். யோசிச்சு நீதிபதி என்ன தண்டனை கொடுத்தாரு? ஒன்றும் இல்லடா டேய், நாளையிலேருந்து சிறைச்சாலை 10 நாள் தான் உனக்கு தண்டனை. அப்படியா? ஆனால் 10 நாளும் உனக்கு சோறு கிடையாது. என்னங்க ஐயா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தோட்ட வேலை பாரு, சாயந்தரம் ஆனோடனே வார்டனுக்கு 150 ரூபா பணம் கொடுப்பார், அதை எடுத்துட்டு கேன்டீனுக்கு ஓடு, அங்கே போய் உனக்கு வேண்டியதை வாங்கி சாப்பிட்டுக்க போ அப்படின்னா. சரிங்க அப்படின்ட்டு போயிட்டான். அதே ஜெயிலில் 10 திருடனை கூப்பிட்டாரே. அவன் டெய்லி 150 ரூபா எடுத்துட்டு கேன்டீனுக்கு போவான், கூட்டமாக இருக்கும். அந்த பணத்தை டெய்லி ஒவ்வொருத்தன் திருடிடணும். என்னங்க திருடுறா உனக்கு விடுதலை தரேன். இவன் காலையிலும் சாயந்தரம் வரைக்கும் உழைச்சான், 150 ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டான். கேன்டீனுக்கு போய் பணத்தை பார்ப்பான், பணம் இருக்காது. ஐயோ உழைச்சங்க, 150 ரூபா காசை இங்கே தாங்க வச்சிருந்தேன், ரொட்டி துண்டு கொடுங்க ஏதாவது. ஒன்றும் தரமாட்டேன், பணம் இல்லைல்ல போடா. உடனே கீழே கிடக்கிற ரொட்டி துண்டை தின்னுட்டு அப்படியே வந்துடுவான். இப்படியே 10 நாள் போச்சு. நீதிபதி கூப்பிட்டார். இப்போ என்ன நினைக்கிறேன்னாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒருத்தன் உழைச்ச காசை திருடுனா எவ்வளவு கஷ்டங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார், அதனால இனிமே உழைச்சி தான் சார் நான் சாப்பிடுவேன்னு சொன்னா பார்த்தீங்களா, அதுதான் சார் வெற்றி. அடுத்த அந்த 10 திருடனை கூப்பிட்டார். நீங்க என்னடா நினைக்கிறீங்க? சார் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்ச காசை ஒருத்தன் வீட்டுக்கு கொண்டு போறப்ப அதை திருடிட்டா அவன் படுற கஷ்டத்தை நேரா பார்த்தோம், இனிமேலும் நாங்க உழைச்சி சாப்பிடுவோம்னு சொன்னா பார்த்தீங்களா, அதனால தான் சார் நாங்க சொல்றோம், உழைக்கிற நோக்கம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாலே அங்க தப்புக்கு இடம் இல்லை.
மதீனா நகர வாசல்ல நபிகள் நாயகம் இருக்கிறார். தொழுதுட்டு எல்லாம் வராங்க. ஒருத்தரை பார்த்து, இவர் யாரு, எப்போ பார்த்தாலும் நான் பள்ளிவாசல்லையே பார்க்கிறேன், இரவு பகலாக தொழுது கொண்டே இருக்கிறாரே, இவர் யாருன்னு நபிகள் நாயகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள்ட்ட கேட்கிறார். அப்ப அந்த தோழர்கள் சொல்றாங்க, இவர் மிகப்பெரிய பக்திமான், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் தொழுது கொண்டே இருப்பார். அப்புறம் நபிகள் நாயகம் கேட்கிறார், அவருடைய குடும்பம் எப்படிப்பா பிழைக்குதுன்னார். அவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அவர் விறகு வெட்டி பிழைப்பவர், அவருடைய உழைப்பினாலதான் அந்த குடும்பம் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நபிகள் நாயகம் சொன்னாராம், சகோதரர்களே, அந்த நண்பரிடம் சொல்லுங்கள், ரா பகலாக இங்கே தொழுவதை காட்டிலும் உண்மையாக உழைத்து உண்மையான ஊதியத்தை பெற்று எவன் ஒருவன் குடும்பத்தை காப்பாற்றுகின்றானோ அதுதான் உலகிலேயே சிறந்த இறைவணக்கம் என்று நபிகள் நாயகம் சொன்னார். நித்யபிரியா சொன்னாங்க, டாஸ்மாக் கடைக்கு போனாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேலை செய்கிற பையனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய குடிக்க வந்த அவனுக்கும் ஒரு நடந்த உரையாடலை சொன்னாங்க. நல்ல விஷயம்மா, ஆனா இந்த உழைப்பு என்ன பண்ணுங்கிறீங்களா? திருந்த வைக்கக்கூடியதே உழைப்பு தான். நான் வந்து கும்பகோணம் ஒரு பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப 10ஆம் வகுப்புல மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றவன் சிவகுமார். 495 மார்க் எடுத்தான் சார். 495 மார்க் எடுத்தான். அவங்க அப்பா ஐஸ் வியாபாரி. சுவாமி மலையில போய் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஐஸை வாங்கி அதில் வச்சுப்பாரு. வெயில்னு பார்க்க மாட்டாரு, கூட்டம்னு பார்க்க மாட்டாரு. ஒவ்வொரு தெருவா போய் ஐஸ் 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 ஐஸ்னு கூவி வித்தார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தொகை ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கிடைக்கும், இல்லாட்டி 300 ரூபாய் கிடைக்கும். அதுதான் அந்த குடும்பத்தை ஓட்டக்கூடிய நிலைமை. 10வதுல பாஸ் பண்ணிட்டு 11வது கால் எடுத்து வைக்கிறான். ஒரு காலை பொழுது அவர் சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பலான்னு ரெடியா இருக்காரு. பையன் கேட்கறான், அப்பா நான் 10வதுல முதல் மார்க் எடுத்துட்டேன்னா எனக்கு ஒரு பைக் வாங்கி தரேன்னு சொன்னியே, எப்ப வாங்கி தருவேன்னு கேட்டார். டே இப்ப வேணாண்டா கண்ணு, நீ 12th முடி, காலேஜுக்கு போடா, அப்போ உனக்கு பைக் வாங்கி தரேன்டா அப்பா. நீ இப்படிதான் சொல்லுவ, நீ வாங்கி தர மாட்ட, ஏமாத்துவ. இல்லடா இப்ப அப்பாட்ட பணம் இல்லடா, நீ வாங்கி தந்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு பையன் சொன்னா, நீ போனா போடா, போகாட்டி போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஐஸ் ஃபேக்டரிக்கு போனா ஐஸை வாங்கிக்கிட்டான். ராப்பகலா அங்க இங்க ஐஸ் எல்லாம் வித்துட்டு சாயந்தர நேரத்துல ஒரு டீ கடையில நின்று டீயை குடிச்சிட்டு அப்படியே சைக்கிளை தள்ளிட்டு வரான். ஒரு புளிய மரத்தடியில பின்னாடி சிவகுமார் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் சார். பையனை பார்த்தோன்னா பதறிட்டான். ஏன்டா இங்க நிக்கிற? நீ தான் எனக்கு பைக் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டியே, வீட்டுக்கு போடா. நான் வீட்டுக்கு போக மாட்டேன். ஸ்கூலுக்கு போறியாடா? ஸ்கூலுக்கும் போல. என்னடா இப்படி படுத்துற, உனக்கு அப்பா பைக் வாங்கி தரேன்டா அந்த கண்ணு, தயவு செஞ்சு போடா அப்படின்னு ரோட்ல அழுதான் சார். அவன் நான் அதெல்லாம் போக மாட்டேன், நீ பைக் வாங்கி தரியா இல்லையாங்கிறான். இப்பதான் பையன் அந்த பைக்கு மேல வச்சிருக்கக்கூடிய மோகம் அப்பாவுக்கு புரியுது. டே அப்பாட்ட பணம் இல்லை, அம்மா நகையை அடகு வச்சாவது உனக்கு பைக் வாங்கி தரேன், தயவு செஞ்சு வீட்டுக்கு போ.
இப்ப அந்த பையன் என்ன பண்ணா, சத்தியம் வாங்கிட்டான் அப்பாட்ட. மாத்த மாட்டிய பேச்ச? மாத்த மாட்டேன்டா. அப்படின்னா சைக்கிளை கொடு, வீட்டுக்கு போய் அம்மாட்ட நகையெல்லாம் எடுத்து வைக்க சொல்றேன், நாளைக்கு காலையில நீ போய் அடகு வச்சு எனக்கு பைக் வாங்கி கொடுத்துருன்னு சொன்னான். இவன் சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டான். அப்பங்காரன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பொறுமையா வரான். ஏற்கனவே வச்ச நகையை மூக்கிறதா இல்ல இப்ப புதுசா நகையை அடகு வைக்கிறதா, பையனுக்கு உழைப்பினுடைய அருமை தெரியலையே அப்படின்ட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வாசல்ல அவனுடைய கால் பதியில உள்ளேந்து சிவக்குமார் வந்து அப்பாவுடைய காலை பிடிச்சுக்கிட்டு, அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, தெரியாம உங்கள்கிட்ட பைக் கேட்டுட்டப்பான்னு அழுதான் சார். அப்பதான் அப்பன் சொன்னா, ஏன்டா உன்னை மன்னிக்கணும், நான் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். இல்லப்பா நீ மன்னிச்சேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன்னு சொன்னான் சிவகுமார். மன்னிச்சேன்டா எந்திரான்னு கேட்டதுக்கு அப்புறம் ஏன்டா பைக்கு வேணான்னு சொன்னேன்னு அந்த அப்பன் கேட்டான். அப்பதான் சிவகுமார் சொன்னா, ஒன்னும் இல்லப்பா, தெருமுனையிலேருந்து இந்த சைக்கிளை நான் வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்தேன், இதுல காத்து இல்ல, ஸ்போக்ஸ் கம்பிலாம் உடஞ்சிருக்கு, தெருமுனையிலேருந்து இங்க வரத்துக்குள்ள இடுப்புலேருந்து கால் வரைக்கும் உள்ள நரம்பெல்லாம் இழுக்குது, வலியால துடிக்குது, ஆனா தெருமுனையிலேருந்து வரத்துக்கே எனக்கு இவ்வளவு கஷ்டம்னா இதே சைக்கிளை 25 வருஷமா வச்சுக்கிட்டு ஐஸ் ஐஸ் ஐஸ்னு கூவி வித்த பத்தியாடா, கூவி வித்த பத்தியலாப்பா, உங்கள்கிட்ட நான் போய் தெரியாம கேட்டுட்டேன்னு சொல்லி அப்பங்கால்ல விழ வச்சான்னு சொன்னா உங்களை திருத்தக்கூடியது கூட உழைப்பு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒரு வரலாற்று செய்தி. இந்த எறும்புகள்லாம் அப்படியே வரிசைக்கா போச்சு. அப்ப கவிஞர் வைரமுத்து என்ன பண்ணார், அப்படியே போய் கேட்டாராம், எறும்புகளே எறும்புகளே நில்லுங்கள், எறும்புகளே எறும்புகளே நில்லுங்கள். அது கவனிக்கவே இல்லை, அது பாட்டு போயிட்டு இருந்துச்சு. திருப்பி சொன்னாரா, எறும்புகளே நெரும்புகளே நில்லுங்கள், உங்களோடு சற்று உரையாட வேண்டும் என்று கவிஞர் வைரமுத்து சொன்னார். அப்பதான் எறும்பு திரும்பி பார்த்து சொன்னுச்சான், நின்று பேசி நேரம் கழிக்க நாங்கள் ஒன்றும் மனிதர்கள் இல்லை, வேண்டுமானால் ஊர்ந்து வாருங்கள் என்று எறும்பு சொன்னார். ஒண்ணும் இல்லை சார், நடந்த நிகழ்வு வரலாற்று நிகழ்வு, உண்மை நிகழ்வு. இதில் எங்கே உழைப்பு இருக்கிறது என்பதை இந்த மன்றம் முடிவு செய்யட்டும். 1938 ஹங்கேரி நாட்டில் கரோலி ககாக்சி அப்படின்னு ஒரு பையன், கரோலி அப்படின்னு வச்சுக்கோங்க, பேர் புரியணும்ல, கரோலின்னு அந்த பையன் ராணுவ வீரன், கை துப்பாக்கி சுடுவதிலே வல்லவன், கை துப்பாக்கி சுடுறதுல வல்லவன். அவனுக்கு ஒரு ஆசை, ஒலிம்பிக் போட்டியில போய் கலந்துக்கணும். 1940 ஒலிம்பிக் போட்டி டோக்கியோ மாநகரில் நடக்க போகுது, அதுல போய் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டான். அவனுடைய துரதிருஷ்டம் என்ன ஆச்சு, ராணுவ வீரர் அந்த கையேறி குண்டுகளை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த கையேறி குண்டு வெடித்து வலது கையில் இருக்கக்கூடிய 5 விரலும் போயிடுச்சு சார். இப்ப அவன் அந்த கை துப்பாக்கியை பயன்படுத்தி எப்படி ஒலிம்பிக் போட்டியிலே கலந்து கொள்ள முடியும்?
அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனால் அவனுடைய உழைப்பு, அவனுடைய நம்பிக்கை கைவிடவில்லை. இந்த கையில் என்னடா, இந்த கை இருக்கேடா அப்படின்னு இந்த கையில பழக்கப்படுத்தலாம். ஒன்றும் இல்லைங்க, நீங்க தினந்தோறும் வலது கையிலேயே பழக்கப்பட்ட நீங்கள் உங்களுடைய பெயரை மட்டும் இடது கையில எழுதி பார்த்துருங்க, 100 நானால் கூட சரியா வராது. ஆனா இவன் என்ன பண்ணா, அந்த இடது கையால பழக்கப்படுத்தி ரெடி ஆயிட்டான். துப்பாக்கி சுட போட்டியில் 1940 போய் கலந்துக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டான். ஆனா என்ன பாருங்க, இரண்டாம் உலகப் போர் வந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஒலிம்பிக் போட்டியே நடக்கல. 1940 நடக்க வேண்டிய ஒலிம்பிக் போட்டி 8 ஆண்டுகள் நடக்கல. 1948 லண்டன் மாநகரில் நடக்கிறது ஒலிம்பிக் போட்டி. அப்பையும் போய் கலந்துகிட்டான். 8 ஆண்டுகள் பயிற்சி பெற்றான். அந்த பயிற்சி என்பதுதான் உழைப்பு. 8 ஆண்டுகள் கழித்து கைத்துப்பாக்கி போட்டியிலே தங்கம் வென்றான் என்பதுதான் வரலாறு. உழைப்பு என்பது வயிற்றை கழுவும் பிழைப்பு அல்ல. உழைப்பு என்பது வயிற்றை கழுவும் பிழைப்பு அல்ல, அது இந்த உலகை உன்னதமாக்க விடுக்கும் அழைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, உழைத்து சிந்திடும் வியர்வை, உழைத்து சிந்திடும் வியர்வை வாழ்வில் தந்திடும் உயர்வை என்று சொல்லி இந்த தைத்திருநாளில் உழைப்பாளிகளை வணங்குவோம், உழைப்பவர்களை போற்றுவோம் என்று கூறி, விழிக்கட்டும் விழிகள், விடியட்டும் இரவு, சாகட்டும் சங்கடங்கள், சரியட்டும் சவால், வாழட்டும் தமிழ், சிறக்கட்டும் உங்கள் புகழ் என்று சொல்லி இடம் அமர்கிறேன். நன்றி, நல்வணக்கம்.